வணக்கம். ஒலிபெருக்கியும் மக்களின் அடிப்படை உரிமையும் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் என்ற தொடர் வீடியோவில் மிகவும் முக்கியமான பகுதியை நாம் பார்க்க போகிறோம். Rights to freedom of religion, மதம் சார்ந்த சுதந்திரங்கள் என்ன என்பது 25லிருந்து 28 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் ஆர்டிகல் 25 என்ன சொல்லுதுன்னா, freedom of conscience and free profession, practice and prohibition of religion. இந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா, மனசாட்சிப்படி ஒரு மதத்தை கடைபிடிப்பதற்கும் அந்த மத நெறிமுறைகளை தொடர்ச்சியாக செயல்படுத்துவதற்கும் அந்த மதம் சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கும் மற்றவர்களுக்கு ஒளிபரப்பு செய்வதற்குமான உரிமையை ஆர்டிக்கல் 25இல் சொல்லியிருக்காங்க. இந்த மதம் சார்ந்த விடயங்களை நாம் எடுத்து சொல்வதற்கு ஆர்டிக்கல் 25 சுதந்திரம் கொடுத்திருக்கு. ஆனால் இந்த 25இல் கொடுத்திருக்கிற சுதந்திரம் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கான உரிமை அல்ல. லவுட் ஸ்பீக்கர் என்பதை இந்த ஆர்டிக்கல் கீழே எந்த ஒரு மனிதனும் பயன்படுத்த முடியாது அப்படின்னு பல வழக்குகளில் நீதிமன்றங்கள் எடுத்து விளக்கி இருக்கு. அடுத்து ஆர்டிக்கல் 26 என்ன சொல்லுதுன்னா, freedom to manage religious affair, அதாவது மதம் சார்ந்த ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கோ மதம் சார்ந்து நிறுவனங்கள் ஆரம்பித்து அதன் மூலமாக அதை பராமரிப்பதற்கும் ஒரு மதம் சார்ந்த சொத்துக்களை வாங்கி நிர்வகிப்பதற்கும் உரிமையை ஆர்டிகல் 26 கொடுக்குது. ஆர்டிகல் 27 என்ன சொல்லுதுன்னா, freedom as to payment of tax of promotion of any particular religion. மதம் சார்ந்த செயல்பாடுகள் செய்யும்போது வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு கொடுக்கிறது அப்படின்னு ஆர்டிகல் 27 சொல்லுது. ஆர்டிகல் 28 என்ன சொல்லுதுன்னா, freedom as to attendance at any religious instruction or religious worship in certain educational institution.
அதாவது ஒரு குறிப்பிட்ட கல்வி நிறுவனத்தில் சமயம் சார்ந்த போதனைகளை பயில்வதற்கும் சமயம் சார்ந்த செயல்முறைகளை வழிபாடு செய்வதற்கும் சுதந்திரம் இருக்குது அப்படின்னு ஆர்டிக்கல் 28 சொல்லுது. இந்த 4 ஆர்டிக்கல் தான் மதம் சார்ந்த சுதந்திரங்களை கொடுக்குது. இதில் எந்த ஒரு மதத்தையும் பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மதத்தினரும் இந்த ஆர்டிக்கல் 25லிருந்து 28 வரைக்கும் குறிப்பிடப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம் என்று மதம் சார்ந்த சுதந்திரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துள்ளது.